இன்னைக்கு அந்த பாரதிய ஜனதானுடைய தலைவர் என்னன்னா பேட்டி கொடுத்தாரியா? அடேங்க அப்பா. அண்ணே, நான் சொல்றதை கவனமாக குறிச்சிக்கங்கண்ணே. நான் ஆய்ந்து ஆராய்ந்து தெளிவான முடிவோடு தானே பேசிக்கிட்டு இருக்கேன். பத்திரிக்கைக்காரங்க அண்ணே, ப்ரெஸ்காரங்கண்ணே, குறிச்சிக்கங்கண்ணே. நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் கூட வாங்காதுண்ணே சொன்னவர். இன்னைக்கு அவர் பேரை சொல்லி பிரியாணி தின்னுக்கிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். பல இடங்கள்ல ஆட்டை வெட்டி பிரியாணி அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆட்டுக்குட்டியை முன்னால் வேற கட்டி போட்டு இது சாயங்காலம் பிரியாணி ஆக போகுதுன்னு வேற அடையாளம் காட்டி காட்டி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒம்பது தடவை தமிழ்நாட்டுக்கு வந்தார். யார்? ஒன்றிய பிரதமர் வந்து என்ன பேசினார் தெரியுமா உங்களுக்கு? ஏக் டிலைட் கார் சுக்கா ஹே फिशरमैन के समृद्धि के लिए कार चौका है। एक डिलाइट कार चुका है फिशरमैन के समृद्धि के लिए कार चौका है। கார் சோக்காகன்னு அவர் சொன்னோன்னா கூட்டத்தில் மேடையில் உட்காந்துருக்க ஐயா ராமதாஸ் ஐயா, நம்ம ஐஜேகே ஐயா, பச்சைமுத்து ஐயா எல்லாரும் சேர்ந்து கார் சோக்காக. ராமதாஸ் ஐயாவுக்கு ஒரு பேர் தமிழ் குடிதாங்கி. தமிழ் குடிதாங்கி மேடையில் உட்கார்ந்து கார் சோக்காக அப்படின்னு சொல்ல வச்சு, இப்போ நான் சொன்ன இந்தி வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இந்த நாட்டில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா நானூறு இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி கார் சோக்காக. கார் சோக்காக இல்லை, தீன் சோக்காக கூட கிடைக்கல, தோ சோக்காக கூட கிடைக்காம இன்னைக்கு இரண்டு மாநில கட்சிகளின் காலிலே விழுந்து புரண்டு ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளிய இந்தியா கூட்டணியை உருவாக்கிய சாணக்கியன் யார் என்றால் எங்கள் தங்க தளபதி. அவர் உருவாக்கிய கூட்டணி தான், அவர் வழிநடத்திய கூட்டணி. அவர் வழிநடத்திய கூட்டணிங்கிறதுக்கு எது எடுத்துக்காட்டுன்னா, காங்கிரஸ் அல்லாத மூன்றாவது அணியை அமைத்தீர்கள் என்றால் பாரதிய ஜனதாவை நாம் எதிர்க்க முடியாது என்று முதலில் குரல் கொடுத்து மூன்றாவது அணி அமைக்க விடாமல் இந்தியா என்ற வலிமை மிக்க கூட்டணியை அமைத்த பெருமை நம் தளபதி அவர்களைத்தான் சாரும். இன்றைய வெற்றிக்கு அவர்தான் காரணம். நேற்று அந்த வெற்றி செய்தியை அறிவிப்பதற்காக அறிவாலயம் வந்த பொழுது அண்ணன் சேகர்பாபு அவர்களும் வருங்கால தமிழகத்தை ஆள இருக்கின்ற என் அருமை தம்பி உதயநிதி அவர்களும் அருகே நின்று பேட்டி கொடுக்கும் பொழுது தலைவர் அவர்களை கேட்டார்கள், பாரதிய ஜனதா காலூன்ற போகிறது என்று சொல்கிறார்களே, உங்கள் கருத்து என்ன? அதுக்கு தலைவர் காலூன்றட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. அவர்கள் காலூன்றி விடமாட்டார்கள்னு சொல்லலை, காலூன்ற முடியாதுன்னு சொல்லலை, ஊனட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, நீ வாடா, உன்னை நான் எதிர்க்க எனக்கு சக்தி இருக்கிறது, எனக்கு கொள்கை இருக்கிறது, தொண்டர்கள் இருக்கிறது என்று களத்திலே நேருக்கு நேர் அழைக்கும் தில்லுள்ள தலைவர் நம் தளபதி அவர்கள். இன்னைக்கு பாஜகவும் அதிமுகவோட நிலைமை என்ன ஆயிடுச்சு பாருங்க. ஐயா எடப்பாடி இருக்காரு, ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம் வாக்களிப்பீர் அப்படின்னாரு. ஒற்றை விரலால் வாங்கி அடிப்பேன். எவன் தான் அவருக்கு டயலாக் எழுதி கொடுக்குறான்னு தெரில. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்பேன். அவர்கிட்ட ஒரு விரல் தான் இருக்குங்கிறத அவன் தெளிவாக எழுதி கொடுத்துட்டான். அஞ்சு விரலில் நாளை இழந்துட்டார். முத விரல் கட்ட விரல் ஜெயலலிதா அம்மையார் இழந்தாச்சு. ஆள்காட்டி விரல் சசிகலா அம்மா, அதுவும் இல்லை. நடுவிரல் யார்? ஓ பன்னீர்செல்வம், அவர் இப்போ பலாப்பழம் விற்றுக்கிட்டு இருக்கார் ராமநாதபுரத்தில். சுண்டு விரல் பாரதிய ஜனதா கூட்டணி, அதுவும் போச்சு. இந்த ஒரு விரல் தான் மிச்சம். ஒற்றை விரலால் வாங்கி அடிப்போம்னாரு. ஒரு விரலில் அடிச்சு பாருங்க, உங்களுக்கு கன்னத்தில் வலிக்குதான்னு பாருங்க. அந்த ஒரு விரலோட இன்னைக்கு தோல்வி அடைந்து கிடக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு அந்த பாரதிய ஜனதானுடைய தலைவர் என்னன்னா பேட்டி கொடுத்தாரியா, அடேங்க அப்பா. அண்ணே நான் சொல்றதை கவனமாக குறிச்சிக்கங்கண்ணே, நான் ஆய்ந்து ஆராய்ந்து தெளிவான முடிவோடு தானே பேசிக்கிட்டு இருக்கேன். பத்திரிக்கைக்காரங்க என்ன, ப்ரெஸ்காரங்கண்ணே குறிச்சிக்கங்கண்ணே, நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் கூட வாங்காதுனே சொன்னவர். இன்னைக்கு அவர் பேரை சொல்லி பிரியாணி தின்னுக்கிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். பல இடங்கள்ல ஆட்டை வெட்டி பிரியாணி அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆட்டுக்குட்டியை முன்னால் வேற கட்டி போட்டு இது சாயங்காலம் பிரியாணி ஆக போகுதுன்னு வேற அடையாளம் காட்டி காட்டி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நான் ஒரு மேட்ரு சொல்லுவேன். ஒரு ஆட்டுக்குட்டியை இப்படித்தான் ஊரில் கோயிலுக்கு விட்டுட்டான் அந்த ஆட்டை. அது கண்ட மணிக்கு மேய்ஞ்சி வீட்டில் இருக்கிறத பூரா திங்கிது, பிள்ளைகளுக்கு வாங்கி வச்சுருக்கிறதெல்லாம் தின்னுட்டு போகுது, வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடியை கடிச்சிட்டு போயிடுச்சு. என்னடா அந்த ஆடு அடித்தா கோயில் ஆடு அடிக்கக்கூடாது, அது எதை வேணாலும் தின்ட்டு போகுதுன்னு அது அது பாட்டுக்கு இவ்வளோ பெருசு கட்டா வளர்ந்துருச்சு. வீட்டில் இருக்க பசுமாடு பார்த்துருக்கு, இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம பாலெல்லாம் கொடுக்கணும், இந்த தவிட்டைத்தான் பிணைஞ்சு வைக்கிறாங்க, இந்த ஆடு இஷ்டத்துக்கு மேயுது, அதை ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, நம்ம எதுக்குடா உழைக்கணும்ட்டு அந்த மாடு இப்படியே அழுதுகிட்டே பார்த்து திடீர்னு ஒரு நாள் மேலே சத்தம் கேட்டுச்சு, ஜின்ஜின்டாக்கடி ஜின்ஜின்டாக்கடி ஜின்ஜின்டாக்கடி. யாருன்னா ஆட்டை மாலை போட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. எதுக்கு? வெட்டுறதுக்கு. அப்போ தான் மாடு யோசிச்சிருக்கு, நம்ம பொழப்பு எவ்வளவோ தேவலாம்டா, இவ்வளவு நாள் இந்த ஆட்டை திங்க விட்டது வெட்டுறதுக்காக தாண்டா அப்படின்றத இவ்வளவு நாள் பேச விட்டு அதுக்காண்டியே ஒரு பாட்டு அரச கட்டளையில் ஒரு கவிஞர் எழுதியிருப்பார். வே தங்கவேல் ஒரு படத்தில் இப்படித்தான் கனவு பட கனவு கண்டுக்கிட்டு இருப்பார். திடீர்னு ஒருத்தன் எழுப்புவான், டே எந்திரா, ஏன்டா டே ஏன்டா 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 எழுப்புனீங்க, இப்போதான்டா கனவுல லவ் பண்ணேன், இப்போதான்டா கனவுல கல்யாணம் முடிச்சு பக்கத்தில் என் மனைவி உட்காந்து தொடுறப்ப எழுப்பிட்டீங்களேடா, கனவுல கூட குடும்பம் நடத்த விட மாட்டேங்கிறாங்களேன்ட்டு. கனவில் கூட இன்னைக்கு சொல்றேன், பாரதிய ஜனதா தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாதுங்கிறத நான் சொல்லல, ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் சொன்னார். அவர் ஆங்கிலத்தில் சொன்னதை இளைஞர்கள்லாம் மொத்தமாக சொல்லி அதை இன்னைக்கு மீம்ஸா போட்டுக்கிட்டு இருக்கான். என்ன சொன்னார் தெரியுமா பாராளுமன்றத்தில்? The Bharatiya Janata Party can never ever enter in their life, enter into Tamil Nadu. It cannot be done என்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? Bharatiya Janata never ever in their entire life cannot enter in the hearts of the Tamil Nadu people. தமிழ்நாட்டு மக்களின் மனதிலே வாழ்நாள் முழுவதும் பாரதிய ஜனதா இப்பொழுதும் எப்பொழுதும் இடம் பிடிக்க முடியாது. சொன்னது யாரு? ராகுல் காந்தி சொல்லியிருக்காருன்னா அப்ப தமிழ்நாட்டு மக்களினுடைய அந்த அழுத்தமான கொள்கையில எவ்வளவு நம்பிக்கை இருந்தா அப்படி சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட ராகுல் காந்தி தாயா கோயம்புத்தூருக்கு நம்ம தலைவர் வந்த சமயத்தில் இதே மாதிரி ஒரு பேக்கரியில் இந்த பேரிகார்டை தாண்டி குதிச்சு போய் ஒரு ஸ்வீட் பாக்கெட் வாங்கிட்டு வந்து தலைவர்கிட்ட கொடுத்து, Mister Stalin, you are not and politician for me, you are my elder brother அப்படின்னு சொல்லி, இதுவரைக்கும் நான் இப்படி யாரையுமே நான் கூப்பிட்டதில்லை, you are my elder brother என்று ஒரு தேசிய நீரோட்டத்தில் இருக்கும் ஒரு தலைவர் ஒரு மாநில கட்சியின் தலைவரை பார்த்து என் அண்ணன் என்று அழைக்கக்கூடிய தகுதி படைத்த ஒரே தலைவர் நம் தமிழக முதல்வர். அவரை பெற்றெடுத்த தலைவருக்கு தான் இன்னைக்கு நூற்றாண்டு விழா. நான் எந்திரிச்சு வரும்.